வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பெண்மணி. இன்னைக்கு ஜூலை ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதனால் இனிய நாளாக அமையட்டும், இனி வருங்காலமும் சிறப்பானதை அமையட்டும். உங்கள் எண்ணப்படி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை அமையட்டும். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பம் எப்போதும் சந்தோஷமாக, நிம்மதியாக, நிறைவாக, நிம்மதி பெருமூச்சுடன், ஆழ்ந்த புரிதலுடனும் அபரிமிதமான செல்வ செழிப்புடனும் காரு, பங்களா, வீடு, வாசல், மதிப்பு, மரியாதை, ஆசை, அந்தஸ்து, பெயர், புகழ், பணம், பட்டம், பதவி ஆகிய பலவற்றை பெற்று பதினாறு செல்வங்களுடன் பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாழ மனதார வாழ்த்துக்கிறேன். வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். நானும் என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சான் கிட்ட விசேஷமான அழைப்பு வந்ததை எடுத்து மச்சானை பார்க்கறதுக்காக வந்து பார்த்தோன்னா கிளம்பிட்டீங்களே. மிகப்பெரிய மாற்றத்துக்காக வந்து பார்த்தோன்னா ஓடிட்டு வந்து இருக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்காக ஓடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கும். இந்த அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு பதிவுல நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்த போறேன். ஒருவேளை இந்த பதிவு யாராவது வந்து இப்ப யார் யாருடைய மனதையாவது வந்து பார்த்தோன்னா கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்தா தயவு செஞ்சு இப்பவே இந்த பதிவை வந்து பார்த்தோன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா பார்க்காதீங்க. ஏன்னா வந்து பார்த்தோன்னா நீங்க யாரும் காயப்பட வந்து பார்த்தோன்னா வேண்டாம். ஆனா அதே மீறி ஒருவேளை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய உள்ளுணர்வு உங்ககிட்ட பேசும். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரிஜினல் வந்து பார்த்தோன்னா ஆள், நீங்க வந்து பார்த்தோன்னா குப்புசாமியா இருக்கலாம், கருப்புசாமியா இருக்கலாம், இல்ல கந்தனா இருக்கலாம், இல்ல வந்து அவங்கள இவங்கள வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரிஜினல் வந்து பார்த்தோன்னா ஒரு பர்சன் உங்ககிட்ட பேசுவார். ஆமா இல்ல, இந்த மனுஷன் சொல்றதெல்லாம் கரெக்டு தானே, இந்த ஆள் சொல்றதுல எதுவுமே தப்பே கிடையவே கிடையாது, சார் சொல்றது கரெக்டு தானே, குருஜி சொல்றது கரெக்டு தானே, சுவாமிஜி சொல்றது கரெக்டு தானே அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ எக்ஸாம்பிள், ஒரு ஒரு சாதாரண வந்து பார்த்தோன்னா ஒரு மனுஷன் இருக்கான். ஒரு ஏழை குடும்பத்துல வந்து பார்த்தோன்னா பிறந்து படிச்சு வந்து பார்த்தோன்னா முடிக்கிறான். படிச்சுன்னு வந்து பார்த்தோன்னா முடிச்சிட்டான். படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு வந்து பார்த்தோன்னா போறான். மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாயில இருந்து பதினஞ்சாயிரம் வந்து பார்த்தோன்னா வருமானம் வரக்கூடிய, சம்பளம் வரக்கூடிய ஒரு வேலைக்கு வந்து பார்த்தோன்னா போறானு. அவனுக்கு ஒரு இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வயசு, ஒரு முப்பது வயசுக்குள்ள ஆகுதுன்னு வச்சுங்களேன். எக்ஸாம்பிள் சொல்றேன். முப்பது வயசுக்குள்ள அவ்வளவு பெரிய சம்பளத்துக்கு வேலைக்கு போக முடியாது. ஃபர்ஸ்ட் வேலையே கிடைக்காது. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா சொல்றீங்களே, ஒரு வேலை வந்து பார்த்தோன்னா வேலை கிடைச்சிருச்சு. அந்த வேலை கிடைச்சி வந்து பார்த்தோன்னா வேலைக்கு வந்து பார்த்தோன்னா போறானே. வேலைக்கு போயிட்டு அவன் என்ன பண்ணுவான், வேலைக்கு போயிட்டு இருக்கிற கொஞ்சம் சம்பளம் வாங்கிட்டு வீட்டோட கடன்லாம் கொஞ்சம் அடிச்சுட்டு வீட்டை பார்த்துக்கிட்டு அவனை பார்த்துட்டு அப்பா அம்மாவை பார்த்துட்டு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அதெல்லாம் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கிட்டு அடுத்து கல்யாணம், அவனுக்குன்னு வந்து பார்த்தோன்னா ஒரு கல்யாணம். அடுத்து வந்து பார்த்தோன்னா சொல்றாங்க இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, பையனுக்கு வந்து பார்த்தோன்னா கல்யாண வயசு வந்து பார்த்தோன்னா வந்துருச்சு. ஸோ அதனால கல்யாணம் பண்ணி ஆகணும், நம்மளுடைய கடமையை நிறைவேற்றியே வந்து பார்த்தோன்னா ஆகணும், நம்மளுடைய கடமையை நிறைவேற்றியே வந்து பார்த்தோன்னா ஆகணும். பையனுக்கு ஒரு நல்ல இடத்துல இருந்து ஒரு நல்ல வரன் வந்து பார்த்தோன்னா பாருங்க. ஆமா, இந்த இந்த அந்த தெருவில் வந்து பார்த்தோன்னா ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு பார்க்கலாமா? இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், அந்த குடும்பம் வந்து பார்த்தோன்னா சரிப்பட்டு வராது. இந்த பக்கத்து ஊரில் வந்து பார்த்தோன்னா ஏதோ பொண்ணு இருக்குன்னு சொன்னாங்க, காது குத்துறதுக்கு போனேன், அங்கே சொன்னாங்க ஒருவேளை அந்த பொண்ணு, ஐயோ அதுவும் வந்து பார்த்தோன்னா வேண்டாம், அது கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா வயசான மாதிரி இருப்பாங்க. இல்லை அந்த அந்த ஊரில் அந்த திருவிழாவில் வந்து பார்த்தோன்னா பார்த்தோமே அந்த பொண்ணு இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி எல்லாமே ஒரு அலசி ஆராய்ஞ்சு அணு ஆராய்ச்சிலாம் வந்து பார்த்தோன்னா பண்ணி ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அந்த நபருக்கு. யாருக்கு? அந்த மாசம் பத்து டு பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்க அந்த அற்புதமான ஒரு நபருக்கு ஒரே ஒரு பிள்ளைய பார்த்து அங்கே இங்கே கடனை உடனே வந்து பார்த்தோன்னா வாங்கி ஆயிரம் பொய் சொல்லி ஆயிரம் பேர்கிட்ட வந்து பார்த்தோன்னா பொய் சொல்லி அப்படின்றது மாதிரி இப்போ ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி மாப்பிள்ளைக்கு வந்து பார்த்தோன்னா அது இருக்கு இது இருக்குன்னு எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா சொல்லி வந்து கல்யாணமும் வந்து பார்த்தோன்னா பண்ணி வச்சோன்னா பொண்ணுக்கு அதே மாதிரி நல்லா ஆட வரும் பாட வரும் சமைக்க வந்து பார்த்தோன்னா வரும், குடும்பத்தை அப்படி பார்த்துக்குவாங்க, மாமியாரை அப்படி பார்த்துக்குவாங்க, மாமனார் அப்படி பார்த்துக்குவாங்க, அப்படியே அவங்க குடும்பத்தை தன்னுடைய குடும்பமா பார்த்துக்குவாங்க, இந்த குடும்பத்தை அப்படி பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயிரம் பொய் சொல்லுவாங்களா, அதில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தோன்னா அங்கங்கே சொல்லி கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சிருவாங்க. கடனை உடனே வாங்கி அப்படியே கொஞ்ச நாள் வந்து பார்த்தோன்னா போகும். அந்த மாப்பிள்ளை மறு விருந்து வீடு, மாமியார் வீடு, அதுக்கப்புறம் ரிலேட்டிவ் வீடு, அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா போயிட்டு வருமா. அவருடைய வாழ்க்கையை தொடங்குவார், இல் வாழ்க்கையை வந்து பார்த்தோன்னா தொடங்குவார். எல்லாம் தொடங்கும் போது வந்து பார்த்தோன்னா அந்த அம்மா கன்சீவ் ஆகுவாங்க. கன்சீவ் ஆனோடனே வந்து பார்த்தோன்னா அடுத்து அப்படியே அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு பிரச்சனையா ஒரு ஒரு கமிட்மெண்ட்டாக வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகுமே. எப்படி வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத யோசிச்சு பாருங்களேன். இப்போ கல்யாணம் பண்ணிட்டாரு, கல்யாணம் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா அந்த அம்மா வந்து கன்சீவ் வந்து பார்த்தோன்னா ஆயிட்டாங்க. ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும், அடுத்து இந்த கல்யாண கடனையும் சேர்த்து வந்து பார்த்தோன்னா அடைக்கணும் அப்படின்ற ஒரு வேகத்துக்காக அதிகப்படியான வேலை நேரங்களை வந்து பார்த்தோன்னா அவர் உழைப்பாருங்களே. ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா அவருக்கு வந்து பார்த்தோன்னா என்ன இருக்கு, ஏற்கனவே அவங்க அப்பா வாங்கி வச்ச கடன் வந்து பார்த்தோன்னா இருக்கு, ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா வீடு கட்டின கடன் வந்து பார்த்தோன்னா இருக்கும், ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா அந்த பையனை படிக்க வைக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா வாங்கின எஜுகேஷன் லோன் வந்து பார்த்தோன்னா இருக்கும், இல்ல வந்து பார்த்தோன்னா வெளியில வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய கடன்கள் வந்து பார்த்தோன்னா இருக்கும், இல்ல கூட பிறந்தவங்களை படிக்க வைக்கிறதுக்காகவோ இல்ல அக்கா தங்கச்சி கட்டி கொடுக்கறதுக்காகவோ வந்து பார்த்தோன்னா வாங்கின கடன்கள் வந்து பார்த்தோன்னா இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு டூ வீலர் வாங்குறதுக்காக வந்து பார்த்தோன்னா வாங்கின கடன்கள் வந்து பார்த்தோன்னா இருக்கும், இல்ல எதிர்பாராத ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்காக வாங்கின கடன்கள் வந்து பார்த்தோன்னா இருக்கும், எக்ஸ்ஆர்ஒய் ஏதோ ஒரு செலவுகள் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு செலவுகள் இருக்கும். அதாவது வாங்குறது பத்து டு பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து பார்த்தோன்னா சம்பளம். ஆனா வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய இஎம்ஐ, கடன், லோனு, லொட்டு லொசுக்கு, கமிட்மெண்ட் எல்லாம் சேர்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தோன்னா வரும்னு வச்சுங்களா அப்ராக்சிமேட்டா. இது நான் சொல்றது உங்களுக்காகத்தான் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்காக தான் பேசிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன், உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன். இதை காது கொடுத்து நல்லா கேட்டீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா புரியுமே. ஸோ கமிங் டு பாயிண்ட், ஐம்பதாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் நான் சொல்றது மினிமம். இதை விட லட்சக்கணக்கில் இருக்கவங்களாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. இல்லை ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக கடன் வந்து பார்த்தோன்னா வாங்கினவங்களும் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. எக்ஸ்ஆர் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இப்போ பாருங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, கன்சீவ் வந்து பார்த்தோன்னா ஆயிட்டாங்க. அந்த பிள்ளைய வந்து பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், செக்அப் வந்து பார்த்தோன்னா கூட்டிட்டு வந்து பார்த்தோன்னா போகணும், மாமியார் வீட்டை வந்து பார்த்தோன்னா பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்தோன்னா உடனே எப்படி இருந்தாலும் மாமியார் வீட்டு சொந்த பந்தத்துலயோ இல்லை இவங்க வீட்டு சொந்த பந்தத்துலயோ மாசத்துக்கு ஒரு கல்யாணம் வந்துடும்.
மாசத்துக்கு ஒரு கல்யாணம், மாசத்துக்கு ஒரு காதுகுத்து, மாசத்துக்கு ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு வளகாப்பு, மாசத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, இல்லை அப்படின்னா வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு death, something X or Y வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒன்று வந்து பார்த்தோன்னா வந்துடும். இவர் வாங்குறது எவ்வளவு சம்பளம்? மாசம் பத்து டு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து பார்த்தோன்னா வாங்குறாரு. ஆனால் கமிட்மெண்ட் ஏற்கனவே எண்பதாயிரம் ரூபாய் கமிட்மெண்ட் இருக்கு. இப்போ பத்தாவதுக்கு அடிஷ்னலா வந்து பார்த்தோன்னா என்னெல்லாம் வருது, இந்த மாதிரி எக்ஸ்ஆர் ஒய் நிறைய கமிட்மெண்ட் வந்து பார்த்தோன்னா வருது. இப்போ அந்த நபர் என்ன பண்ணுவாரு? அவருடைய சந்தோஷத்தை இழப்பாரு, அவருடைய துக்கத்தை வந்து பார்த்தோன்னா அதிகப்படுத்துவாரு, தூக்கத்தை வந்து பார்த்தோன்னா குறைச்சி துக்கத்தை வந்து பார்த்தோன்னா அதிகப்படுத்துவாரு, மன உளைச்சலுக்கு ஆளாவாரு, டிப்ரெஷனுக்குள்ள வந்து பார்த்தோன்னா போவாரு. இப்ப அடுத்து என்ன பண்ணுவோம்? அடுத்து வந்து பார்த்தோன்னா குழந்தை பிறக்க போது, அதுக்கப்புறம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பிறக்கிறது ஏதோ ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருடைய கமிட்மெண்ட்டா இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்லா ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய மென்டாலிட்டி. அது சில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குங்களா. ஸோ அதனால பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தாகணும், டெலிவரி பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு வளகாப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். அங்கேயும் இங்கே கடனை உடனே வாங்கி இங்கே வரதட்சணையாக போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நகையும் எடுத்து போய் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டு கடையில் இல்லை அடகு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு பார்க்கும்போது இந்த டே ஒன்ல மாப்பிள்ளை மாதிரி பல பல பலன்னு வந்து பார்த்தோன்னா இருப்பாரு. அப்புறம் கல்யாணம் ஆகிட்டு இந்த குழந்தை பிறக்கிற டைம்ல வந்து பார்த்தோன்னா பார்த்தோன்னா முடி தாடியில வந்து பார்த்தோன்னா வளர்த்துட்டு இருக்கிற கையில காதுல வந்து மூக்குல என்னெல்லாம் இருக்கும் எல்லாத்தையும் கலட்டி எடுத்துமே அடமானம் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு குழந்தையும் வந்து பார்த்தோன்னா பிறந்துடும். அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி ஏதோ டெலிவரி பண்ணி வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு வந்து குழந்தைய பார்த்தும் அந்த நபருக்கு ஒரே சந்தோஷமா வந்து பார்த்தோன்னா ஆயிடும். அப்பா நானும் அப்பாவாயிட்டேன், நானும் அப்பாவாயிட்டேன், எனக்கும் என் பேரை சொல்ற மாதிரி ஒரு வம்சம் வந்துருச்சு, என் புள்ள வந்துட்டான், என் பொண்ணு வந்து பார்த்தோன்னா வந்துட்டான், மகாலட்சுமி வந்து பார்த்தோன்னா வந்துட்டான், என் ராஜா வந்துட்டான், என் ராணி வந்து பார்த்தோன்னா வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பைபிளுக்கு ஒரே சந்தோஷமா வந்து பார்த்தோன்னா ஆயிடும். சந்தோஷம் நிலைக்குமா? அடுத்து என்ன ஆகும்? அடுத்து ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், அந்த குழந்தையோட ஹாஸ்பிட்டலோட எக்ஸ்பென்சஸ். திடீர்னு வந்து பார்த்தோன்னா சளி பிடிக்கும், திடீர்னு ஜுரம் வரும், திடீர்னு வந்து பார்த்தோன்னா அந்த நடக்கும் இது நடக்கும் வந்து பார்த்தோன்னா எந்நேரமும் கையில கேஷ் இருந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஸோ அப்போ கடன் மறுபடியும் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கணும். சரி ஓகே, இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்து பார்த்தோன்னா ஆகுது, ஒரு ப்ரீகேஜி சேர்க்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு ஏஜ் வந்து பார்த்தோன்னா ஆகுது. இப்போ என்ன பண்ணுவாரு? ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த நைன்டிஸ் கிட்டு எயிட்டிஸ் கிட்லாம் எல்லாம் தெரியும். என்னோட மூலம் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் எங்கள் அப்பா அம்மாலாம் என்னை தூக்கியுமே பால்வாடியில் போட்டு வந்தாங்க. எங்கள் தாத்தா தான் என்னை கூப்பிட்டு போனாருங்களே, என்னை தூக்கியுமே பால்வாடியில் போட்டு வந்தாங்க. ஸோ என்னோட மூலம் நிறைய பேர் பால்வாடிக்கு வந்து பார்த்தோன்னா போவாங்க. பால்வாடினா இவங்க சொல்கிற மாதிரி இந்த ப்ரீகேஜி எல்கேஜி அந்த கான்செப்ட். நம்மளாம் போய் ஜாலியாக போய் மண்ணில் வந்து பார்த்தோன்னா ஆடிட்டு யூனிஃபார்ம்லாம் கிடையவே கிடையாது. அந்த கிழிஞ்சு போன வந்து பார்த்தோன்னா ஒரு ட்ராயரு அங்கங்கே ஓட்ட ஓட்டியாக வந்து பார்த்தோன்னா இருக்குங்களா இந்த சட்டை. அதுக்கப்புறம் அந்த பத்து ரூபா வந்து பார்த்தோன்னா பிளாஸ்டிக் பை ஒன்று வந்து பார்த்தோன்னா இருக்கும், அது இல்லை துணி பேக் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அதை எடுத்து மாட்டிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்து பால்வாடிக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா வந்தோம். இந்த பட்டனை வந்து ஏற்ற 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 இறக்கமாக வந்து பார்த்தோன்னா பூட்டிட்டு சம சூப்பரான ஒரு பால்வாடிக்கு போயிட்டு வந்தோம். ஆனால் இந்த காலத்து பேரண்ட்ஸ் அந்த பதினஞ்சாயிரம் வந்து பார்த்தோன்னா சம்பளம் வாங்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க பையனை பால்வாடியில் எடுத்து போய் வந்து பார்த்தோன்னா சேர்க்காம டைரக்டா எல்கேஜிக்கு வந்து பார்த்தோன்னா எடுத்து போய் சேர்க்கணும், ப்ரீகேஜிக்கு எடுத்து போய் வந்து பார்த்தோன்னா சேர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பிரைவேட் ஸ்கூலை போயிட்டு வந்து பார்த்தோன்னா நாடுறாங்க. அப்போ பாருங்க, அவங்க பிரைவேட் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தோன்னா போகும்போது அதோட ஃபீஸோட ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தோன்னா பாருங்க, சார் எங்ககிட்ட அவ்வளோலாம் ஃபீஸ் கிடையாது சார், வெறும் டென் தௌசண்ட் மட்டும்தான் சார். அதுக்கப்புறம் நாங்கள் ஃபீஸே வாங்க மாட்டோம் சார், எஜுகேஷனுக்கு ஃபீஸே கிடையாது சார். எங்கள் ஸ்கூல் தான் சார் வந்து பார்த்தோன்னா நம்பர் ஒன் ஸ்கூல். இவ்வளோ நம்பர் ஒன் ஸ்கூலில் வந்து பார்த்தோன்னா வெறும் டென் தௌசண்ட் தான் சார், அதுக்கு மேலே ஃபீஸே கிடையவே கிடையாது சார், வெறும் டென் தௌசண்ட் தான் சார், அதுக்கப்புறம் ஃபீஸே கிடையவே கிடையாது. அப்படியாம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள் அப்பா, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் கிடைக்க போதியா, ஐயோ இருக்கிற கடத்தோட கடனை இன்னொரு பத்தாயிரம் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடுவோம். சார் இது கொஞ்சம் பார்த்துங்க, ஃபீஸ் மட்டும்தான் பத்தாயிரம் ரூபாய். அப்புறம் யூனிஃபார்ம் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா இருக்குது, புக் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா இருக்குது, ஸ்விம்மிங் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா இருக்குது, பாட்டு கிளாஸ் இருக்குது, கராத்தே கிளாஸ் வந்து பார்த்தோன்னா இருக்குது, மியூசிக் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா இருக்குது, ஸ்போர்ட்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்குது, ஸ்கூல் மெயின்டெனுக்காக வந்து பார்த்தோன்னா ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மெனு கார்டு மாதிரி வந்து பார்த்தோன்னா லைனாக கொடுப்பாங்க. அதெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா ப்ரீகேஜிக்கே மினிமம் வந்து பார்த்தோன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வந்து பார்த்தோன்னா ஆயிடுங்களே. அதுக்கப்புறம் வந்து கடனோட வாங்கி, ஏன்னா பொண்டாட்டியோட ஃப்ரெஷரு, மாமியாருடைய வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷரு, அப்பா அம்மாவுடைய ஃப்ரெஷரு, ஏன்னா டேய் நீ தான் இப்படி வந்து பார்த்தோன்னா போயிட்டு புள்ளியாச்சும் நல்லா படிக்க வைக்கணும்டா அப்படிக்கும் அப்படியே மனசுக்குள்ள அப்பா சா என் வாழ்க்கை தான் இப்படி போச்சு, என் புள்ளியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆள் ஆல்ரெடி ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து பார்த்தோன்னா கடனும் கமிட்மெண்ட்டும் மாசம் மாசம் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள், இஎம்ஐ கட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆள் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போய் கடன் வாங்குவாரு. யார்கிட்ட? எக்ஸ்ஆர்ஓ யாரோ ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி அந்த ப்ரீகேஜி ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டு பையன் அப்படியே ஸ்கூல் ஃபீஸு பஸ் ஃபீஸ் எல்லாத்தையும் கட்டி அப்படியே ஜாலி தலையெல்லாம் வாரி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன்லாம் போட்டு டைலாம் கட்டி இன்ஷர்ட்லாம் பண்ணி ஷூலாம் போட்டு ஆய் who who சம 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 அப்படின்னு அனுப்பிச்சு வச்சுருவாரு. அனுப்பிச்சு வச்சாச்சா? அனுப்பிச்சு வச்சேன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்றான். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா போகிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா சார் ஃபீஸில் மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். எங்கள் மேனேஜ்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஏன்னா இது சென்ட்ரல் போர்டு ஸ்கூல் வரவா சிபிஎஸ்சி ஸ்கூல்வா, அதனால கொஞ்சம் ஃபீஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் ஏற்படுத்துகிறோம். இவ்வளோங்களே? ஆ இல்லை சார், நீங்கள் ஷாக் ஆகிற அளவுக்கு அவ்வளோலாம் அமௌண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்களே. நீங்கள் என்ன இந்த ப்ரீகேஜி எல்கேஜியில் வந்து என்ன பே பண்ண அப்படியே கொஞ்சம் டபுள் மடங்கு தான் சார், ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுங்களே. அங்கே என்ன ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கட்டினீங்களா, இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு மூன்றரை லட்ச ரூபா தான் சார். அதுக்கே அது பெருசாலாம் நாங்கள் ஒன்றும் கேட்க மாட்டோம் சார், நாங்கள் நல்ல எஜுகேஷன், உங்கள் பையன் நல்லா படிக்கிற பையன், எப்படி மூன்றரை லட்ச ரூபா வந்து பார்த்தோன்னா கேட்பாங்க. மூன்றரை லட்ச ரூபா வந்து பார்த்தோன்னா அந்த அப்பா மறுபடியும் ஓட்டி வந்து பார்த்தோன்னா பார்த்து அந்த வேலையை பார்த்து இந்த வேலையை பார்த்து கடன்காரனுக்கு பதில் சொல்லி வந்து பார்த்தோன்னா அசிங்கப்பட்டு அவமானம் வந்து பார்த்தோன்னா பட்டு எல்லாம் வந்து பார்த்தோன்னா பட்டு நிம்மதி வந்து பார்த்தோன்னா இல்லாமல் வந்து பார்த்தோன்னா போயிட்டு மறுபடியும் அந்த காசை ரெடி பண்ணி மறுபடியும் வந்து பார்த்தோன்னா அந்த பையனை படிக்க வைப்பேன். அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இன்னொரு குழந்தையும் ரெடி ஆகிட்டு இருக்கும். ஏன்டா ஒரு புள்ள மட்டும் போதுமாடா வந்து பார்த்தோன்னா ஆசைக்கு ஒரு பொட்டை புள்ள வேணும் வந்து பார்த்தா, ஆஸ்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளை புள்ள வேணும், ஒரு புள்ள மட்டும் போதுமா, என்ன பயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவாச்சு, இப்போ பெற்றுக்கிட்டா தானே அப்புறம் குழந்தை அப்படின்னு அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் உலகம் எல்லாம் சொல்லி மறுபடியும் இன்னொரு பொட்டை புள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிறந்துடும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து அந்த நபருக்கு சுகர் வந்துடும், பிபி வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும், சுகரு, பிபி, ஹார்ட் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர், அது இதுன்னு என்னென்ன டிசீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு எல்லா டிசீஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இப்போ அவங்க வீட்டம்மாவும் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிடுவாங்க. ஏங்க நீங்கள் மட்டும் கஷ்டப்படுறீங்களே, நானும் வேலைக்கு போகிறேன், இல்லை நானும் ஏதோ ஒரு சொந்தமாக ஒரு தொழில் பண்ணுறேன், இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கிளம்பிடுவாங்க. இப்போ பாருங்க, ரெண்டு பசங்க ரெண்டு பேர் வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவும் அவங்க மாமனார் மாமியாரும் வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போவாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. இப்போ பாருங்க, ஒரு நல்ல கால்குலேஷனு, குறைஞ்சபட்சம் அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் ஸ்கூல் ஃபீஸ் மட்டும் வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுல இருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்களுக்கு அந்த நார்மலான மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய அந்த பீப்புள் பே பண்ணணும். சரி, வந்தாச்சு, பே பண்றாங்க. மாசம் மாசம் வந்து பார்த்தோன்னா வந்து ஏதோ வந்து கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து வச்சு வருஷம் வருஷம் பே பே பண்றாங்க. சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து பார்த்தோன்னா பே பண்றாங்க. எல்லாத்தையும் பே பண்ணி வந்து பார்த்தோன்னா முடிச்சுட்டாங்க. அடுத்து வந்து பைக்லேயே போயிட்டு இருக்க முடியாது, ஒரு ஒரு குட்டியாக கார் வாங்கணும், இல்லை புதுசாக ஒரு பைக் வந்து பார்த்தோன்னா வாங்கணும், ஏதோ ஒரு விஷயங்கள். அடுத்து தீபாவளி பொங்கல் வந்து பார்த்தோன்னா வரும், அப்பா ட்ரெஸ் வேணும்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கூட எடுக்காம, அந்த பேரண்ட்ஸு அவங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்காம பழைய துணியை போட்டுட்டு கிழிஞ்சு கிழிஞ்சு போன வந்து பார்த்தோன்னா ஒரு துணியை போட்டுட்டு என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ட்ரெஸ் வந்து பார்த்தோன்னா வேணும்னு சொல்லிட்டு, ஏன்னா இதெல்லாம் நான் எனக்கா நடந்து வந்து பார்த்தோன்னா இருக்கேன், எங்கள் அப்பா அம்மா அப்படி வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இதே தான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தோன்னா நடந்து இருக்குங்களே, இனிமேலும் வந்து பார்த்தோன்னா நடக்கும். அவங்க எடுத்து வந்து பார்த்தோன்னா கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து பசங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இவங்க அப்படியே வந்து கேஷுவலாக வந்து பார்த்தோன்னா போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இப்படியே போயிடுமா தங்கம் என் லைஃபு, நம்ம லைஃப் இப்படியே போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒய்ஃப் வந்து பார்த்தோன்னா உண்மையாக ஒரு நல்ல கேரக்டர்னா அவங்களும் ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லைங்க அதெல்லாம் பார்த்துக்கலாங்க விடுங்க, நான் இருக்குங்க, ஏங்க நீங்கள் ஏங்க இவ்வளோ சோகமாகறீங்க, பார்த்துக்கலாங்க. இல்லை தங்கம் இப்போயே வயசாகி போச்சு வந்து பார்த்தோன்னா நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, இந்த ரெண்டு பசங்களை எப்படி கரை சேர்க்க போறேன்னு தெரியல, அதுக்குள்ள அவங்க அப்பா அம்மாவுக்கு ஏஜ் ஆகிடும். அந்த அந்த நபருடைய வந்து வலி வேதனை அப்படின்னா அவனுக்கு வயசாகுது அப்படின்றத தாண்டி அவங்க அப்பா அம்மாவுக்கு வயசாகுது அப்படின்ற ஒரு பெரிய ஃபீல் வந்து பார்த்தோன்னா வந்துடும். அவங்க அப்பா அம்மாக்கு வயசாகுதுன்ற வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய ஃபீல் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய வந்து பார்த்தோன்னா ஃபியர் ஃபேக்ட் வந்து பார்த்தோன்னா எங்கள் அப்பாவுக்கு வயசாகுது, ஐயோ எங்கள் அம்மாவுக்கு வயசாகுதுன்னா இன்னும் அவங்களுக்கு இன்னும் இவ்வளோ பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள பசங்களும் வளர்ந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒய்ஃபு, அதுக்கப்புறம் மாமனார் மாமியாருக்கு வந்து பார்த்தோன்னா வயசாகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பலவிதமான வந்து பார்த்தோன்னா சோகங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குமே. அதனால என்ன பண்ணுவான், சரக்கை தேடி போவான்.
அதனால இந்த ஆணவத்தால் அழிகிற வந்து பார்த்தோன்னா நபர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ஆனால் நிஜமாவே நைட்டு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, இவ்வளோ டிப்ரெஷன் இருக்குது, இவ்வளோ மன உளைச்சல் இருக்குது, இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, இவ்வளோ சோகங்கள், இவ்வளோ வலிகள் இருக்குது, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. தூங்குறதுக்காக சரக்கு அடிக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க. எங்கிட்டே பல பேர் சொல்லியிருக்காங்க, இல்லை நான் சரக்கு அடிக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன், ஆனால் என்னென்ன பண்ணுறது, வர வ முடியல, நான் தூக்கம் வந்து பார்த்தோன்னா வரமாட்டேங்குதுண்ணா, தூக்கம் வர மாட்டேன், மனசு அவ்வளோ பாரமாக இருக்குண்ணா. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க, குருஜி சாரி குருஜி இப்படி வந்து பார்த்தோன்னா நடந்துடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சார் சாரி சார் இப்படி நடந்துருச்சு, சாரி நான் வந்து பார்த்தோன்னா சம்திங் அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அவங்கவுங்களுடைய அந்த மனநிலைமையை வந்து பார்த்தோன்னா பேஸ் பண்ணி. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த குழந்தை வந்து பார்த்தோன்னா வளர்ந்து வருது. அதுக்கப்புறம் காலேஜ் ஃபீஸுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா முட்டி மோதி போராடி இந்த சொட்டையெல்லாம் வந்து பார்த்தோன்னா விழுந்து கத்தி கதறி கூப்பாடெல்லாம் வந்து பார்த்தோன்னா போட்டு காலேஜ் படிக்க வந்து பார்த்தோன்னா வச்சு அவன் நல்லா படிச்சு வந்தா வந்து பார்த்தோன்னா பரவாயில்ல. இந்த இன்னைக்கு பச்சையப்பாஸ் காலேஜில் நீங்கள் நியூஸை பார்த்து வந்து பார்த்தோன்னா இருப்பீங்க, பஸ்ஸில் ஏறி உட்காந்து இந்த புள்ளிங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆட்டம் போட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கும். எவன் அப்பன் வீட்டு காசை வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டுட்டு எந்த அப்பா அம்மா உயிரை கொடுத்து கோவணத்தை கட்டிட்டு வந்து பார்த்தோன்னா இறங்கி வேலை பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. உடுத்துறதுக்கு நல்ல துணியை வந்து பார்த்தோன்னா இல்லாமல் மூணு வேளை சாப்பாடு இல்லாமல் வந்து பார்த்தோன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி புள்ள நல்லா படிக்கணும்னு வந்து பார்த்தோன்னா அனுப்பிச்சா இவங்க பஸ்ஸில் ஏறி வந்து பார்த்தோன்னா பஸ் மேலே ஏறி உக்காந்து ரூட்டு தலையம். இவங்கெல்லாம் எவ்வளோ வந்து பார்த்தோன்னா கொடூரமான தண்டனைலாம் இவங்கெல்லாம் கொடுக்கணும், எவ்வளோ வச்சு வெளு வெளுன்னு வந்து பார்த்தோன்னா வெளுக்கணுங்களே. அந்த அப்பா அம்மாலாம் எவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா பாவங்களே. சரி, கம்மிங் டு பாயிண்ட், அதில் ஒரு பெரிய டாப்பிக்கு, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா வீடியோவில் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அதை பற்றி பேசுவாங்களே. ஸோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்தோன்னா படிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது மாப்பிள்ளை வந்த உடனே கேட்பாரு, மாமா எனக்கு வந்து ஒரு ஐம்பது சவரம் போட்டுருங்க, ஒரு நூறு சவரம் வந்து பார்த்தோன்னா போட்டுருங்க. இப்போ எவ்வளோ ஒரு சவரன்? கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு சவரன் செய்கூலி சேதாரத்தோடு சேர்த்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். சர்வசாதாரணமாக எவ்வளோ? எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணி வந்து பார்த்தோன்னா அவங்க ஒரு சவரத்தை வந்து பார்த்தோன்னா எடுக்கணும். அப்படியே ஐம்பது சவரன் என்னாச்சு? ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு லட்ச ரூபா. நூறு சவரன் என்னாச்சு? அப்புறம் கல்யாணம் அதுக்குதுன்னு எல்லாத்தையும் சேர்த்தா வந்து போனால் ஒரு ஆள் குறைஞ்சபட்சம் ஒரு பொண்ணு ஒரு ஒரு பையனை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ ஆகும்? ஐம்பதுலேருந்து அறுபது லட்ச ரூபா மினிமம் டு மினிமம் வந்து பார்த்தோன்னா ஆகுங்களே. அப்போ அந்த பேரண்ட்ஸோட மனநிலைமை என்னவா வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு சிங்கி அடிக்கிறாங்க, ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு சிங்கி அடிக்கிறாங்க, ரத்த கண்ணீரை வடிக்கிறாங்க, ரத்தத்தை வந்து பார்த்தோன்னா வேர்வையா வந்து பார்த்தோன்னா சிந்தறாங்க. அவ்வளோ வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது, எல்லாம் வலிச்சு இவ்வளோ நோய், இவ்வளோ டிப்ரெஷனோட வாழ்க்கை வாழ வேண்டிய வாழ்க்கையை வந்து பார்த்தோன்னா வாழாம ஏதோ அந்த கல்யாணம் பண்ணி ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் நல்லா வாழ்ந்துருப்பாங்களா, அவ்வளவுதான் அவங்களுடைய உண்மையான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறக்கும் போது கொஞ்சம் சந்தோஷம், அதை அப்பான்னு கூப்பிடும் போது ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பழைய குருடி கதவை திறடி அந்த கான்செப்டை வந்து பார்த்தோன்னா மாதிரி தான் அப்படியே அவ்வளோ அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டத்தையும் வந்து பார்த்தோன்னா பட்டு வந்து பார்த்தோன்னா வளர்த்து இப்படி ஆளாக்குறாங்க. ஆனால் இந்த அரசியல்வாதிங்க இருக்காங்கல்ல, இப்போ ரீசெண்டாக யூடியூபர் திரு மாரிதாஸ் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. ரீசெண்டாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவருடைய பேஜில். இந்த முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஏடிஎம்கே சார்ந்த பெரும் மரியாதைக்குரிய திரு எஸ்பி வேலுமணி அவர்களுடைய மாத வருமானம் மட்டுமே நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட சொல்லியிருப்பார். இங்க அடித்தட்டு மக்கள் எல்லாம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு சிங்கி அடிக்கும் போது வந்து பார்த்தோன்னா உயிரை கொடுத்து வந்து பார்த்தோன்னா பிச்சை எடுத்து உழைக்கும் போது இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு அவன் வாழ்க்கை வாழ முடியாம வந்து பார்த்தோன்னா போகும்போது இந்த கேடுகட்ட அரசியல்வாதிகளுக்கு மட்டும் நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி வந்து பார்த்தோன்னா மாதம் மாதம் வருமானம் எங்க இருந்து வந்துச்சு? எவன் அப்பம் விட்டு சொத்து? நியாயப்படி பார்த்தா அது உங்களுக்கும் எனக்கும் நம்ம அப்பா அம்மாக்கும் உங்களுடைய அப்பா அம்மாக்கும் வந்து பார்த்தோன்னா கிடைக்க வேண்டிய சொத்தை தான் வந்து பார்த்தோன்னா இவனுங்க இப்படி வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காங்களே. அப்ப எவ்வளவு வலிக்கும். அப்ப ஒரு அரசியல்வாதிக்கு மட்டுமே மாசம் வந்து பார்த்தோன்னா நூறுல இருந்து நூத்தி ஐம்பது கோடி வந்து பார்த்தோன்னா வருமானம்னா இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த கட்சி, இந்த கட்சி, ஆண்ட கட்சி, இந்த கட்சி எல்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் எவ்வளவு வருமானம் வரும். அவங்க பசங்க மட்டும் வந்து பார்த்தோன்னா வெளிநாட்டுல படுக்கணும் படிக்கணும், வெளிநாட்டுல வந்து பார்த்தோன்னா தூங்கணும், வெளிநாட்டுல வந்து பார்த்தோன்னா படுக்கணும், வந்து பார்த்தோன்னா வெளிநாட்டுல வீடு வந்து பார்த்தோன்னா வாங்கணும், இவங்க மாட மாளிகையில வந்து பார்த்தோன்னா இருக்கணும், ஃபார்ச்சுனர் கார் வந்து பார்த்தோன்னா எடுக்கணும், இல்ல ரேஞ்ச் ரோவர் கார் எடுக்கணும், ரோல்ஸ் ராய்ஸ் வந்து பார்த்தோன்னா எடுக்கணும், வெக்கேஷன் ட்ரிப்புக்கு வந்து பார்த்தோன்னா வந்து ஃபாரின் ஃபாரினா வந்து பார்த்தோன்னா போகணும், பிளஸ் வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வேனு, அதுக்கு வேனு, இதுக்கு வேனு வந்து பார்த்தோன்னா. ஆனா சொத்துப்பட்டி இல்ல, சொந்தமா காரு கூட கிடையாதுங்க, சொந்தமா வீடு கூட கிடையாதுங்க, சொந்தமா வாட்ச் கூட கிடையாதுங்க. எப்படி பிரமாண பத்திரத்தில் தாக்கல் பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா அப்படி பண்றாங்களே, பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணும்போது அப்படி வந்து பார்த்தோன்னா பண்றாங்களே. சோ நம்ம கத்துக் கொடுத்ததெல்லாம் எப்படி, அப்ப ஸ்கூல்ல இருந்து வீட்டுல இருந்து எல்லாருமே அப்ப நல்லா படி, நல்ல வேலைக்கு போ, பொண்டாட்டி பிள்ளைங்களை வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கோ, அப்பா அம்மாவை பார்த்துக்கோ, நல்லா படி, நல்ல வேலைக்கு வந்து பார்த்தோன்னா போ. ஃபர்ஸ்ட் வேலையே கிடைக்காது, அது வேற, சரியா? நல்லா படி, நல்ல வேலை. ஆம்புலன்ஸ் போச்சு, அதுக்காக அவங்களுக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு நிமிஷம் வந்து பார்த்தோன்னா ப்ரேயர். அப்ப பாருங்க, ஒரு காமனான மனுஷன் வாழ்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறான். ஆனா இந்த ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு சந்தோஷமா நிம்மதியா வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. எவன் அப்போ வீட்டு காசுல வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க, எவன் அப்போ விட்டு காசுல வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு கத்துக் கொடுக்கப்படுறதெல்லாம் எப்படி வந்து பார்த்தோன்னா அப்படி நல்லா படி, நல்ல வேலைக்கு போ, நேர்மையா வந்து பார்த்தோன்னா இரு, நேர்மையா வந்து பார்த்தோன்னா சம்பாரி, கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா டாக்ஸ் வந்து பார்த்தோன்னா நொட்டு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லி தான் நம்மளுக்கு அப்படி வந்து வளர்த்தாங்களே, அப்படிதான் வளர்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. ஆனா இந்த அரசியல்வாதிகள்லாம் வந்து பார்த்தோன்னா பாருங்க, இன்னைக்கு இந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற வந்து பார்த்தோன்னா எல்லா மக்களும் யார்கிட்ட போய் கட்டுறாங்க? எல்லா ஸ்கூலும் இன்னைக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தோன்னா அரசியல்வாதிகளுக்கோ இல்ல வந்து பார்த்தோன்னா அரசியல்வாதிகளுடைய பினாமிகள் கிட்டோ இல்ல அவங்க ஒய்ஃப் பேர்லயே இல்ல வந்து பார்த்தோன்னா அவங்க சின்ன வீடு பேர்லயே இல்ல அவங்க சொந்தக்கார பேர்லயே இல்ல அவங்க பசங்க பேர்லயோ மருமகன் பேர்லயோ பேரன் பேர்லயோ தான் வந்து பார்த்தோன்னா எல்லா ஸ்கூலு காலேஜ் வந்து பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. அப்போ நீங்க மட்டும் போய் பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு வந்து பார்த்தோன்னா சம்பளம் வாங்கிட்டு கஷ்டப்படணுன்றது உங்க தலையெழுத்தா? அதுக்கு தான் வந்து பார்த்தோன்னா பிறந்து தொலைஞ்சு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களா? அப்ப அப்படிதான் வந்து பார்த்தோன்னா ஒரு வாழ்க்கை வாழணுன்றதுக்காக வந்து பார்த்தோன்னா ஆண்டவன் உங்களுக்கு தனியா அப்படியே வந்து பார்த்தோன்னா எழுதி வந்து பார்த்தோன்னா அனுப்பிச்சிட்டானா? கிடையாது இல்ல. நீங்க நினைச்சா வந்து பார்த்தோன்னா மாத்த முடியும்ல. சோ ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா அரசியல்வாதியா ஆகணும் அப்படின்றத நினைங்க. ஒவ்வொருத்தரும் அரசியல்வாதியா வந்து பார்த்தோன்னா ஆகணும் வந்து பார்த்தோன்னா நினைங்க. ஒவ்வொருத்தரும் உங்க பசங்களை அரசியல்வாதியா ஆக்கணும்னு வந்து பார்த்தோன்னா நினைங்க. சும்மா வந்து பார்த்தோன்னா போய் ஏதோ வேலைக்கு போ, இந்த பத்தை வந்து பார்த்தோன்னா பத்தோட பதினொன்னா வாழு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியை வந்து பார்த்தோன்னா பெத்துட்டு வாழு, இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சோத்துக்கு சிங்கி அடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா வாழு அப்படின்னு சொல்லிட்டு கேவலமான வந்து பார்த்தோன்னா ஒரு தாட்டை வந்து பார்த்தோன்னா அந்த குழந்தைங்க மத்தியில வந்து பார்த்தோன்னா விதைக்காம ஒவ்வொருத்தரும் அரசியல்வாதியா வந்து பார்த்தோன்னா வா, நீ இந்த நாட்டை வழி நடத்து, இந்த தேசத்தை வழி நடத்து, இந்த மாநிலத்தை வழி நடத்து, இந்த மாவட்டத்தை வந்து பார்த்தோன்னா வழி நடத்து, இந்த ஊரை வந்து பார்த்தோன்னா வழி நடத்து, நீயும் இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒவ்வொரு நபர்களும் ஒரு நல்ல அரசியல்வாதியை நீங்க உருவாக்கி இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இவர்கள்லாம் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. நீங்க ஆரம்பத்துல இருந்து வந்து பாருங்க, எவனோ ஒருத்தன் வந்து பார்த்தோன்னா வந்து மாத்துவான். கடவுள் நேரடியா வந்து பார்த்தோன்னா குதிச்சு வந்து பார்த்தோன்னா மாத்துற. இவங்களாம் வந்து பார்த்தோன்னா உட்காந்துட்டு அப்படியே வந்து சீரியலை பார்த்துட்டு இல்ல இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு கோன் ஐஸ்கிரீம் உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. கடவுள் டைரக்டா கிளம்பி வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் வந்து மாத்திட்டு வரா. கரெக்ட் தானே? ஜாலியா உட்காந்துட்டு வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸை போட்டு இல்ல சோசியல் மீடியால ஒரு மெசேஜ் வந்து பார்த்தோன்னா போட்டு இதை மட்டும் பண்ணிட்டா கடவுள் டைரக்டா வந்து பார்த்தோன்னா வந்து மாத்திடுவாரு. மனிதர்கள் மாறுவதற்கு தயாரா வந்து பார்த்தோன்னா இருங்க. கடவுள் நிச்சயமாக மாற்றத்தான் வந்து பார்த்தோன்னா போறாரு. ஒருவேளை முருகப்பெருமானுடைய ஆட்சி அமையும் போது வந்து பார்த்தோன்னா ஸ்கூல் ஃபீஸ்ல ரெடியூஸ் வந்து பார்த்தோன்னா ஆயிட்டு இருக்கும். எல்லா அரசாங்க அதிகாரிகளுடைய வந்து பார்த்தோன்னா பசங்களும் வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கணுன்ற ஒரு ரூல் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய ஆட்சி ஆன்மீக மாடல் வந்து பார்த்தோன்னா நடக்கும்போது வந்து பார்த்தோன்னா வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஸ்கூல் ஃபீஸ்லாம் காணாம போயிடும். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல் ஃபீஸும் வந்து பார்த்தோன்னா என்னன்னா கவர்மெண்ட்டுக்கு டிடியா போயிட்டு தான் அந்த கவர்மெண்ட் தான் வந்து பார்த்தோன்னா அந்த சம்பந்தப்பட்ட ஸ்கூலுக்கு பே பண்ணணும் அப்படின்னா எங்கேயும் டொனேஷன் வராது, எக்ஸ்ட்ரா ஃபீஸும் வந்து பார்த்தோன்னா வரவே வராது. ஸோ ஒரு மனுஷன் அவனுடைய வாழ்நாளில் கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் வாழ்வாதாரத்துக்காக மட்டுமே வந்து பார்த்தோன்னா அவனுடைய வாழ்நாளை கழிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கானே. தயவு செஞ்சு அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா வாழ்நாளை கழிக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தீங்கன்னா இந்த செகண்ட்ல இருந்து திருந்துங்க, மாறுங்க. உங்க பசங்களுடைய எதிர்காலத்திற்காக தயவு செஞ்சு நீங்க மாறுங்க. நான் ஏன் ஓடிட்டு இருக்கேன்? நானும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாதா, எனக்கு இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு குழந்தை குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா பெத்தெடுத்துட்டு எங்க அப்பா அம்மா சொல்ற பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு எனக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அறிவுக்கு நான் ஏதோ ஒரு வேலை கூலி வேலையை பார்த்துட்டு ஏதோ சோப்பு சீப்பு வித்தாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பொழைச்சிக்குவேன். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்ட்ராலஜி ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்க வாங்க ஜோசியம் பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவேன். இல்லை விவசாயம் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பொழைச்சிக்குவேன். இல்லை ஆடு மாடு மேய்ச்சி, இல்லை பணவோலை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி பனைமரத்துல, இதெல்லாம் நான் ஏற்கனவே பார்த்த வேலை தான். பனை ஓலை வெட்டி வந்து பார்த்தோன்னா பொழைச்சிக்குவேன். இல்ல மீன் பிடிச்சி வந்து பார்த்தோன்னா பொழைச்சிக்கு வந்து பார்த்தோன்னா போறேன்னு. நான் இங்க ஓடுறது, நான் இங்க உழைக்கிறது, நான் இங்க கத்துறது எல்லாமே இந்த சொசைட்டிக்காக, அடுத்து வர தலைமுறைக்காக. என் பையன் என்னை கேள்வி கேட்டக்கூடாது, என் தம்பி பசங்க வந்து என்னை கேள்வி கேட்டக்கூடாது, என் அண்ணன் பசங்க வந்து என்னை கேள்வி கேட்டக்கூடாது. இந்த மாதிரி இந்த சமுதாயத்தில் இருக்கவங்க யாரும் வந்து பார்த்தோன்னா கேள்வி கேட்டக்கூடாது, அவங்களாம் கஷ்டப்படக்கூடாது. ஒரே வந்து பார்த்தோன்னா அரசியல்வாதிகள், ஒரே குடும்பம் மட்டுமே வந்து பார்த்தோன்னா தலைமுறை தலைமுறையா வந்து பார்த்தோன்னா இவங்க மட்டும்தான் பணக்காரா வாழணும் அப்படின்ற அந்த கோட்பாடை சுக்குநூறா வந்து பார்த்தோன்னா உடைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து முருகப்பெருமான் கொடுத்த இந்த வேலையை நான் வந்து பார்த்தோன்னா இந்த வேலையை வேலோட வந்து பார்த்தோன்னா சேர்ந்து வந்து பார்த்தோன்னா உழைச்சிட்டு ஓடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன்னு. எனக்குள்ளே இருக்கிற கோபம், எனக்கும் அதே ஆசைகள் வந்து பார்த்தோன்னா இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி இந்த சமுதாயம் மாறணும்ன்ற வந்து பார்த்தோன்னா கோபமும் உத்வேகமும் வந்து பார்த்தோன்னா எக்கச்சக்கமா வந்து பார்த்தோன்னா இருக்கு. இன்னைக்கு நான் மாத்தாம வந்து பார்த்தோன்னா விட்டுட்டேன்னா நாளைக்கு என் பையன் வந்து பார்த்தோன்னா என்னாட்டம் போல வந்து கஷ்டப்படுவான். அவன் கத்துவான், அவன் கதறுவான், டேய் நீ மாத்திருக்கலாமாடா தகப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் சட்டையை பிடிச்சி வந்து பார்த்தோன்னா கேள்வி கேட்பேன், என் மூஞ்சில காரி துப்பி வந்து பார்த்தோன்னா கேள்வி கேட்பானு. இது எனக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் உங்களுக்கும் அதை மாத்தணுன்றதுக்காக தான் இப்ப நான் ஓடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். சத்தியமாக மாற்றுவேன். முருகப்பெருமானுடைய ஆட்சி அமையும் போது வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில ஒரு பெரிய சீர்திருத்தம் நடக்கும், மருத்துவத்துறையில ஒரு பெரிய சீர்திருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். எல்லா அரசியல்வாதிகள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதோட வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டு பெண்டிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதப்பட்ட நபர்களுக்கு கடவுள் உருவாக்கி கொடுப்பார், முருகப்பெருமான் உருவாக்கி கொடுப்பார். நான் உருவாக்கி கொடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்குலாம் பெரிய வலிமையும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, அந்த அளவுக்கு பெரிய ஞானமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, அந்த அளவுக்கு பெரிய அறிவும் கிடையாது. முருகப்பெருமான் உருவாக்கி கொடுப்பார். ஒருவேளை முருகப்பெருமான் உருவாக்கி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு குட்டியா ஏதோ ஒரு வேலை கொடுப்பார். இதோ இது இப்படி பண்ணுப்பா, அப்படி அப்படி பண்ணுப்பா அப்படின்னா அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பேன். இங்க எல்லாமே மாறணும், எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கணும். ஒருத்தன் மட்டுமே வாழ்றது, ஒருத்தனுக்கு மட்டுமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கணும் அப்படின்ற அந்த சூழ்நிலைகள் முருகருடைய யுகத்துல வந்து பார்த்தோன்னா மாற வந்து பார்த்தோன்னா தொடங்கும், மாறியே தீரும். மாறாதவர்கள் வந்து பார்த்தோன்னா மாறியே தீருவார்கள். அதற்குண்டான கடுமையான தண்டனைகள்லாம் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் உருவாக்கி கொடுப்பார், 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 கொடுத்து கொண்டே வந்து பார்த்தோன்னா இருப்பார். முருகப்பெருமானுடைய ஆட்சி அமையிற வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஓய மாட்டேன். ஏன்னா நான் எனக்காக மட்டுமே ஓடலை. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சுயநலத்துக்காக நான் ஓடணும்னு நினைச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏதோ ஒரு கட்சியில போய் ஒரு உறுப்பினரை சேர்ந்துட்டு பதவி வாங்கிட்டு ஏதோ பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சுட்டு அம்மா வாழ்க, இல்ல இவங்க வாழ்க, இவங்க அப்பா வாழ்க, தாத்தா வாழ்க, பாட்டி வாழ்க, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா மாமா வாழ்க, சித்தப்பா வாழ்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிருப்பாங்களே. அங்க போயிட்டு அவங்க வாழ்க அப்படின்னு சொல்றதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா வரலையே.
நான் முருகப்பெருமானுடைய ஆட்சி எடுத்துட்டு வரணும், அவங்களுடைய ஆட்சி எடுத்துட்டு வர்றது கிடையவே கிடையாது. அதற்காக தான் இவ்வளவு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டம். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். சிவாய நமக. மருதமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு, செவன் ஓ கிளாக் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. மச்சானை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்றீங்களே, அற்புதங்கள் நடக்கும், கடவுள் இருக்கிறது உண்மை அப்படின்றத இந்த லோகத்துக்கு சத்தியமாக புரிய வைத்தே வந்து பார்த்தீங்கன்னா தீருவேன், நிரூபணம் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா தீருவேன். எல்லாருக்குள்ளேயும் கடவுள் நம்பிக்கை வந்தே தீரும். இது நான் வணங்கக்கூடிய என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் மீதும் மருதமலை முருக மச்சான் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் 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 சத்தியம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.